அனைவருக்கும் வணக்கம். ஆரோக்கியமான வாழ்விற்கு நஞ்சில்லாத உணவு. இது நம்ம என்ன இப்போ பார்க்க போகிறோம்னா, மாப்பிள்ளை சம்பா பழைய சோறு. இது பார்த்திங்கன்னா முந்தா நேற்றே வந்து நைட்டு ஊற வச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து நம்ம 2 மணி நேரத்துக்கு மேலே நம்ம விறகுடுப்புலேயே வந்து வேவடிச்சு, அது ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டு, அதை வந்து மணி ஒரு 4 சாயந்தரம் டைமில் ஒரு 4-5 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி அப்படியே மறுநாள் பார்த்திங்கன்னா அதை பழைய சாதமாக இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த மாப்பிள்ளை சம்பா பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமான அரிசி பொறுத்த வரைக்கும் பாரம்பரிய அரிசிலே. ஏன்னா இது பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி, அது இல்லாமல் சுகரு, கேன்சரு, இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ப்ரோபயோட்டிக் சொல்லக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமானது. அதனால் இந்த அரிசியை சாப்பிடும் போது தான் தெரியும் எவ்வளோ அற்புதமாக இருக்கும் பழைய சாதத்தை பொறுத்த வரைக்கும். நம்ம வெள்ளை அரிசியில் எவ்வளோ பழைய சாதம் நம்ம சாப்பிட்ருவோம் நம்ம. ஆனால் இந்த மாப்பிள்ளை சம்பா பாரம்பரிய அரிசியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும் நம்ம அந்த பழைய சாதம். அது கூட தொட்டுக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், மோர் மிளகா, அதுக்கப்புறம் வந்துன்னா சுக்கங்காய் வத்தல், இது கூட வந்து நம்ம தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அது. ஆனால் எல்லாருமே வந்து நம்ம பழைய சாதம் சாப்பிட்ருக்கோம்ல, ஆனால் இந்த மாப்பிள்ளை சம்பா பழைய சாதம் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதான் அமிர்தம் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூட வந்து மோர் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஆனால் அதை சாப்பிட்டு பார்த்தவங்க தான் அந்த இது தெரியும் நம்மளை பொறுத்த வரைக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம திண்டிவனம் உழவர் சந்தையில் பார்த்திங்கன்னா டெய்லியும் காலைல காலைல பார்த்திங்கன்னா நம்ம பழைய சாதம் கொடுத்துட்டு வரோம். அதுவும் மாப்பிள்ளை சம்பாவில் தான் ஃபுல்லாக கொடுத்துட்டு வரோமே நம்ம. காலைல மணி ஒரு 7 மணிலேருந்து ஒரு 9 மணிக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த பழைய சாதம் வந்து காலியாகிடுறது. ரெகுலராக வந்து விரும்பி சாப்பிட்றாங்க அந்த பழைய சாதத்தை. அதனால் அனைவருமே வீட்லேயும் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. அதுமாரி மருத்துவ பலன்லாம் இருக்குது. அதனால் அனைவருமே பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்டதை உணவாக உண்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்க வளமுடன். இயற்கை விவசாயம் காப்போம். நன்றி.